எத்தே, எத்தே, நல்லா தானே எத்தே இருந்தீங்க? திடீர்னு இப்படி வந்து ஹாஸ்பிட்டலில் படுத்துருக்கிறீங்களே எத்தே. நான் இனி என்னத்தே செய்வேன்? எத்தே, உங்களுக்கு என்ன ஆச்சு தே?
அழாத மரிக்கொழுந்து, அழாத, அம்மைக்கு ஒன்றும் ஆகாது.
என் மருமோளுக்கு என் மேல எவ்வளவு பாசம், என்ன அழுவு அழுவுதா.
ஏம்மா, என்னம்மா இது? அழுது அழுது பேஷண்ட்டை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்குது.
டாக்டர் ஐயா, எங்கள் அத்தையா, எங்கள் அத்தையா.
ஏம்மா, உன் அத்தை தாம்மா, அதுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பிபி தான் ஹையாக இருக்குது. இனி இப்போ எழும்பி வீட்டுக்கு போயிடலாம். மாத்திரை எல்லாம் கொடுத்தாச்சு, சரியா? வீட்டுக்கு கூட்டிகிட்டு போ, போ.
ரொம்ப நன்றி டாக்டர், ரொம்ப நன்றி. இதை கேட்ட பிறகு தான் எனக்கு சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்கிறதெல்லாம் சரிம்மா, போய் பில்லை கட்டிட்டு போ, சரியா?
ம், சரிங்க டாக்டர்.
சரி வா மரிக்கொழுந்து, நம்ம போய் பில்லை கட்டிட்டு வந்துடுவோம்.
எனக்கு ஒண்ணுன்னா என் மருமக எப்படி துடிச்சு போறா? இவளை போய் இவ்வளவு நாளா கஷ்டப்படுத்திட்டோமே.
எவ்வளோ நர்ஸு, இங்கே நில்லுமா.
என்னம்மா, என்ன சொல்லு.
டாக்டர்காரன் என் அத்தைக்காரிக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லியாச்சு. அதுக்கு எதுக்குமா இவ்வளோ ரூபா பில்லு போட்டு வச்சிருக்கிறியா?
ஏம்மா, உள்ளால என்ன அழுவு அழுதாம்மா? உன் அத்தை தான் உயிர் போல பேசிட்டு இருந்தா, எல்லாம் செய்யலாம் வைக்கலான்ட்டு இருந்தா, இப்போ என்ன அந்த பேச்சு பேசிட்டு இருக்க?
ஏம்மா, அந்த கிழவி வீட்டில் இருந்துட்டு ஒரு நேரம் இருக்கவும் விட மாட்டா, படுக்கவும் விட மாட்டா. ஏதோ 2 நாள் நிம்மதியாக வீட்டில் இருந்தேன். இன்னைக்கு சரி வந்து எட்டி பார்ப்பான்னு வந்தாக்கி ஒரு சமட்டுக்கு பில்லை தீட்டி விட்டுட்டிய. நீ என்னன்னா உள்ள அழுதாவ வச்சாவன்ட்டு அது அவளுக்கு முன்னால் நடிச்சுக்கிட்ட தான் செய்யணும். இனி அதுக்குன்னு அழாமையா இருக்க முடியும்? சரி சரி, நான் பேசினது எதையும் என் அத்தைக்காரிகிட்ட சொல்லிடாத, சரியா? உன் வேலையை போய் பாரு.